இன்றைய மன்னா சங்கீதம் 34:8. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஏனென்றால் அவர் நமக்கு நல்லவராகவே இருக்கிறார். சர்வ வல்லமையுள்ள தேவன் நல்லவராக இருக்கிறார். ஆகவேதான் வேதம் சொல்கிறது, அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். நீங்கள் அவர் மேல் நம்பிக்கையா இருக்கும்போது நீங்களும் நானும் பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் கர்த்தர் நம்மளை பார்ப்பார். இன்றைக்கு உங்களை பாக்கியவான்களாய் பார்க்கிறார். ஏனென்றால் நீங்க கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறீங்க. உங்க நம்பிக்கை ஒரு நாள் வெட்கப்பட்டு போகாது, உங்களை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபையுள்ள கரம் உம்முடைய பிள்ளைகள் மீது இருப்பதாக. உங்க மேல நாங்க தொடர்ந்து நம்பிக்கையா இருக்க உதவி செய்யுங்க. நீங்க நல்லவராகவே இருக்கிறக்காக நன்றி. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாள்ல ஒவ்வொருத்தருக்கும் இந்த அற்புதத்தை செய்யுங்க, உற்சாகப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.